வணக்கம். பொதுவாக பணம் அது கை நிறைய இருந்துட்டா போதும், அதுலேயே நமக்கு எல்லா சந்தோஷம் கிடைச்சிரும், அதுதான் ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் பேரானந்தம், அதுதான் உண்மையான திருப்தியான ஒரு வாழ்க்கைங்கிறது. ஸோ இந்த பரந்த மனப்பான்மையோட மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்பக விருட்சம் அறக்கட்டளை அப்படிங்கிறது 2018 தொடங்கி உதவி பண்ணியிருக்காங்க.
வணக்கம். செஞ்சி வட்டம் மேல்சித்தாமூர் கிராமம். நாங்கள் இங்கே வந்து 22 பழங்குடி இருளர் மக்கள் இருக்கோம். மழை பெஞ்சது, புயல் வந்ததுனால எங்கள் வீட்டெல்லாம் உள்ளே வந்து வெள்ளம் வந்து ரொம்ப பாதிப்பு அதிகமாகிடுச்சு. எங்கள் வாழ்வாதாரத்துக்கு எதுவும் கிடையாது. நீங்கள் தான் பார்த்து ஏதாவது ஹெல்ப் பண்ணி தரணும்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைங்கிறது சென்னையில் இருக்குமா. 7 வருஷமாக முடிஞ்சு இப்போ டிசம்பர் மாதம் வந்து 8வது வருஷத்தை வந்து அடியெடுத்து வைக்கிறோமா. உங்களை மாதிரி கஷ்டப்படுற மக்கள்லாம் தமிழ்நாடு மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்கும் என்ன தேவைகளோ இதெல்லாம் உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கல்வி உதவி வேணும்னாலும் உங்கள் பசங்க பிள்ளைங்க படிக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ நல்லா படிக்கிறாங்கன்னா ஏதாவது ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸு கட்டணும்னா சார்ட்டு சொல்லுங்கள், சொல்லுங்கள், அது மூலமாக ஏற்பாடு பண்ணி தருவார். மாற்றுத்திறனாளிகள் விதவை பெண்கள் இருக்காங்கன்னா இல்லை அவங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்புலாம் ஏதாவது தேவையான கூட சார்ட் சொல்லுங்கள், அது மூலம் ட்ரெஸ் மூலம் பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட உதவிகள் தான் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இந்த வகையில் வந்து இந்த மேல் சித்தாம கிராமத்தில் இங்கே இருக்கிற இந்த 22 பழங்குடியின மக்கள் வந்து சமீபத்தில் பெஞ்ச டிட்வா புயல்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ராஜா சார் வந்து கற்பபூஷணத்தில் வந்து சொன்னார். இதை வந்து நம்ம வந்து சிங்கப்பூரில் இருக்கிற இந்த GN cleaning service private limited, இந்த forward cleaning service private limited Australia, இதோட ஓனர் வந்து தீனதயாளன் சார் அவர்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போனோம் இந்த கோரிக்கையை. டிசம்பர் 19ஆம் தேதியான இன்னைக்கு வந்து அவர் வந்து உடனே வந்து 5 கிலோ அரிசி இந்த மளிகை சாமான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காருமா. இந்த நன்கொடையாளர்கள்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா,
நன்கொடையாளர் சிங்கப்பூர் சேர்ந்த திரு தீனதயாளன் ஐயா அவர்கள், திருமதி தென்குமரி கிரீஷ் நவீனா இவரும் நன்கொடையாளருக்கு நன்றி.
நான் கஷ்டத்தை வந்து சொன்ன உடனே உடனே ஏற்பாடு பண்ணி கொடுத்த கற்பகவிருட்சம் சத்யநாதன் சாருக்கும் இந்த கற்பகவிருட்சம் கொண்டு போய் சேர்த்த ராஜா சாருக்கும் உங்க எல்லா சார்பும் நன்றி தெரிவிச்சுக்க பார்க்கலாம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த பொருளெல்லாம் கொடுத்ததுக்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஸோ இந்த கற்பக விருட்சம் தொடர்ந்து மேலும் மேலும் இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவிகரமான முறையில் இயங்கிட்டே இருக்கணும். அது சிறப்புடன் செயல்படுத்த நல்லா மேலும் மேலும் ஓங்கி வளர அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற சத்யநாராயணன் மற்றும் அவங்க கூட இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு பெரிய மனதோட நன்கொடை கொடுத்து உதவுனாங்க பாருங்க, அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.